அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடகம் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னென்ன தசாபுத்தி போகும், லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன பிளானட்டோட இம்பாக்டில் இருப்பீங்க, எல்லாமே நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? கடகம் கடகம்ங்கிறது காலச்சக்கரத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசி கடகராசி. ராசி அதிபதி சந்திரன். ரொம்ப முக்கியமான ஒரு கிரகங்க சந்திரன். ஏன்னா பூமியோட துணைக்கோள். இப்போ பொதுவாகவே கடக கடகராசியில் பிறந்தவங்க தாய் பாசம் மிக்கவங்களாக இருப்பாங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப இறக்க குணமாக ஒரு சென்சிட்டிவான பர்சனாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் கடகராசிக்காரங்களை. ஆனால் வந்து மனசு வந்து அடிக்கடி வந்து குழம்பிட்டே இருக்கும், குழப்பிட்டே இருப்பாங்க, தன்னைத்தானே போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா சந்திரங்கிற நீர் கிரகம், அப்போ ஒரு தெளிவு இருக்காது, எதுலையுமே உங்களுக்கு தெளிவு இருக்காது, குழம்பிட்டே இருப்பாங்க, அடிக்கடி ம மனசு வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. முடிவு வந்து ஒவ்வொரு ஒரு சில விஷயங்களை முடிவு வந்து தெளிவாக சிந்திச்சு எடுக்க முடியாது அவங்களால, குழப்பவாதின்னு சொல்லலாம். ஆனால் பாசத்துக்காக கட்டுப்பட்டவங்க, யார் மேலே அது பாசம் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக உயிரே கொடுப்பாங்க கடகராசிக்காரங்க. அதில் மூணு நட்சத்திரம் வரும், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் கொஞ்சம் மாறும். கடகராசி பூச நட்சத்திரக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, கடகராசி punarpoosam நட்சத்திரக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, கடகராசி ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணம் இருக்கும். சரிங்களா? ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஒரு மாதிரி புத்திசாலியாக, ஒரு டாமினன்ட் பர்சனாக, நல்ல தெளிவான ஒரு குணம் உள்ளவங்களா, குழப்பவாதி தான், ஆனால் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுவாங்க, பொறுமையாக இருந்தால் காதி காரியத்தை சாதிப்பாங்க. ஒரு முதிர்ச்சியான தோற்றம், ஒரு பக்குவப்பட்ட நிலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பூச நட்சத்திரக்காரங்க தான். punarpoosam நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இலகன மனசு கொண்டவங்களா, இறக்க குணம் மிக்கவங்களா, ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களா, தாராள குணம் கொண்டவங்களா இருப்பாங்க punarpoosam நட்சத்திரக்காரங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தசாபுத்தி போகும்னு பார்த்தோம்னா, punarpoosam நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது குரு திசை, ரெண்டாவது சனி திசை நடந்துடும், மூணாவது புதன் திசை. புதன் திசை ரொம்ப முக்கியமான திசையாக வரும். ஏன்னா அந்த புதன் நல்ல ஒரு இடத்துல இருக்கணும். நல்ல ஒரு இடத்துலலாம் இருந்தால் தான் உங்களால் யோகத்தை அனுபவிக்க முடியும். இதே பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது சனி திசை முடிஞ்சு, ரெண்டாவது உங்களுக்கு புதன் திசை முடிஞ்சு, மூணாவது கேது திசை, நாலாவது சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான திசைங்க பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. சுக்கிர திசை நாலாவது வரக்கூடிய சுக்கிர திசை ரொம்ப ரொம்ப முக்கியமான திசைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துல இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை செஞ்சிடும். இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனுசு லக்னமோ இல்லை மீன லக்னத்தில் பிறந்தீங்கன்னா இந்த சுக்கிர திசை பெருசாக யோகத்தை செய்யாது. சுக்கிரன் பெரிய பாதகத்தை கொடுத்துருவார், பெரிய பிரச்சனை கொடுப்பார். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிர்ப்புகள் கொடுக்கறது, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே இந்த சுக்கிர திசையில் தாங்க நடக்கும். அப்போ இந்த திசையெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான திசைன்னு சொல்லலாம் சுக்கிர திசை. இதே மற்ற லக்னங்களில் ரிஷப லக்னம், துலாம் லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னங்களில் சுக்கிரன் யோக கிரகமாக வரனால இந்த ஆறு லக்னம், சனியோட லக்னம், மிதுன அது சுக்கிரனோட லக்னம், அதே மாதிரி புதனோட லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து பெரிய யோகத்தை செஞ்சிருவார், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவார். ஏன்னா அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் வர நட்பு கிரகமாக வரனால நிறைய நல்ல விஷயங்கள் அந்த சுக்கிர திசையில் இருபது வருஷம் நல்லது நடக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே கேது திசை தான், சாரி பிறக்கும் போதே புதன் திசை தான். ஏன்னா புதனுடைய நட்சத்திரம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது திசை வந்துடும். மூணாவது சுக்கிர திசை. அப்போ அவங்களுக்கு சுக்கிர திசை ரொம்ப முக்கியமான திசை ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்போது உங்களுக்கு வந்து பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிர திசை யோக திசையும், ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிர திசை யோகத்தை செய்யும். எந்தெந்த அந்த ஆறு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும். மற்ற லக்னக்காரங்களுக்கு தனுசு லக்னம் மீன லக்னத்துக்கு சுக்கிரன் பெருசாக யோகத்தை செய்யாது. பெண்களால் தொந்தரவு, பெண்களால் அசிங்கமானம், நிறைய க பிரச்சனையில் கடனில் போய் மாட்டுறது, என்ன நல்லது பண்ணாலும் என்ன தான் நல்லது பண்ணாலும் கெட்ட பேர் வாங்குறதெல்லாம் அந்த சுக்கிர திசையில் தான் கொண்டு போய் விடும். இப்படி தான் கொண்டு போய் லாக் பண்ண வைக்க தள்ள வச்சிரும். அப்போ சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும்னா யோகத்தை செய்யணும்னா நீங்கள் நல்ல லக்னத்தில் பிறந்திருக்கணும். சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துல இருக்கணும். சூரியனோட சேர்ந்து அஸ்தமனமாகக்கூடாது, ராகோட சேர்ந்து சுக்கிரன் கெடக்கூடாது, சனியோட சேர்ந்து சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. சனி ராகோடெல்லாம் சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா அந்த சுக்கிர திசை ஒன்றுமே பண்ணாது. இருபது வருஷம் வாழ்க்கையை ஒன்றுமே இல்லாமல் பண்ணி விட்டுரும். இருபது வருஷம் வாழ்க்கை வேஸ்ட்டு தான். இப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தசை. வாழ்க்கை எப்போங்க சார் மாறும், லைஃப் எப்போ மாறும், எங்கள் லைஃப் எப்போ தான் நல்லா இருக்கும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன தசாபுத்தி, என்ன நட்சத்திரம் ஃபர்ஸ்ட்டு, நீங்கள் என்ன நட்சத்திர பாதம், ஆயில்ய நட்சத்திரமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமா, இல்லை புனர்பூச நட்சத்திரமா? கடகராசின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதில் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இதே நல்ல ஒரு லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் நல்லா நல்ல இடத்துல இருந்து மற்ற கிரகமும் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யோகத்தை அனுபவிச்சிருவீங்க. அது லக்னாதிபதி ரொம்ப நல்லா இருக்கணும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எதையும் சமாளிப்பீங்க நீங்கள். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா ஜாதகர்னால் ஒன்றும் சமாளிக்க முடியாது, எதையுமே தாங்கி தாங்க முடியாது, அவங்களால தாங்கி சமாளிக்க முடியாது, பிரச்சனைகள் போய் மாட்டுவாங்க, கடன் இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும், அவங்களால சமாளிக்கவே முடியாது. லக்னாதிபதி வலுத்தவங்க தான் ஒரு உடல் வலிமையோட நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்கான மைண்டோட நல்ல ஒரு தெளிவான ஆட்களாக இருப்பாங்க. லக்னாதிபதி என்ன நிலைமையில் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் என்ன லக்னம், கடகராசி கடக லக்னமா இல்லை வேற ஏதாவது லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா? லக்னங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். இதை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம், சரிங்களா? தசாபுத்தி ரொம்ப முக்கியம். தசாபுத்தி கெட்டு போச்சுன்னா ஒன்றுமே நடக்காதுங்க. இப்போ ஆறாம் அதிபதி தசாபுத்தி உங்களுக்கு நடக்குது, எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்குது, கண்டிப்பாக கடனில் இருப்பீங்க, அசிங்கமான ஒரு விபத்து நடக்கும், ஆக்சிடென்ட் ஆகும், அறுவை சிகிச்சை செய்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, பெரிய கடனில் போய் மாட்டிக்கிறது, ஒரு துன்ப துன்பமான ஒரு வாழ்க்கை, கஷ்டமான ஒரு வாழ்க்கை அனுபவிக்கிறது எல்லாமே இந்த ஆறு எட்டு தசாபுத்தி தான். லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கிறவங்களை பாருங்க, அவங்களுக்கு தான் மேக்சிமம் பிரச்சனை, அவங்க தான் பிரச்சனை சந்திக்கிறாங்க. பொது பலன் பார்க்கும்போது ஜென்ரலாக பார்க்கும்போது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். ஏன்னா ஒரு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் பிறக்கிறாங்க, ஒரே ஒரு ராசியில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிறக்கிறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரே ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரி பலன் அப்படியே நடக்கணுமா? அவசியமே கிடையாது. அப்படி நடக்கும் நடக்காது. உங்கள் ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, அந்த பிளானட் தான் உங்களை வழி நடத்தும், அந்த கிரகங்கள் தான் உங்களை வழி நடத்தும். என்ன பிளானட்டோட தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க.
நல்ல கிரகத்தோட தசாபுத்தியா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தியா, உங்களுக்கு இனிமேல் லைஃப்பில் என்னென்ன நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இதெல்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நட்சத்திரங்கிறது ரொம்ப முக்கியம். கடகராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ராசி, ஆனால் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தசாபுத்தி போகும். இப்போ சனியோட நட்சத்திரம்னா பூச நட்சத்திரம்னா சனி தசை உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருக்கும். punarpoosam guru தசையில் ஸ்டார்டிங்கில் பிறந்திருப்பீங்க. ayilyam நட்சத்திரம்னா புதன் தசையில் ஸ்டார்டிங்கில் பிறந்திருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்க கர்மா ஸ்டார்ட் ஆகும். அதுலேருந்து அவங்க இந்த பூமியில் இந்த பிறவி எடுத்ததுக்கு என்னென்ன அமைப்பில் அவங்க எப்படி எப்படி லைஃப்பில் அனுபவிப்பாங்க, இந்த பிறவி எடுத்ததுக்கு காரணம் என்ன, என்னென்ன அனுபவிப்பாங்க, என்னென்ன பிளானட்டோட இம்பாக்டில் இருப்பாங்க, என்னென்ன தசாபுத்தி நடக்கும், இதெல்லாம் பார்த்தா தாங்க நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும், சொல்ல முடியும். சரிங்களா? பொது பலனெல்லாம் பார்க்குறதெல்லாம் சுத்த அது சுத்த பெரு சுத்த வேஸ்ட்னே சொல்லலாம். பெருசாக உங்களுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தாது. ஏதோ ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் வேலை செய்யும். ஆனால் ராசி பலனை மீறி உங்களுக்கு ஜாதகம் வேலை செய்யுங்கிறதுல மறந்துடாதீங்க. அதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். சரிங்களா? பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். சரிங்களா? நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள், உங்கள் வயசு என்ன, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான பிளானட்டோட தசாபுத்தியா இல்லை பாதகம் செய்யக்கூடிய பிளானட்டோட தசாபுத்தியா. ஒருத்தருக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னா கிரகங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னா ஜாதகத்தில் கிரகங்கள் அவங்களுக்கு சரியில்லை, அவங்களுக்கு பாதகம் செய்ய போகுதுன்னு அர்த்தம். பளிச்சுன்னு தெரிஞ்சிடும், பார்த்தாலே பளிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சிடும் இது நடக்க போகுது, பிரச்சனையில் மாட்ட போகிறாங்க, கடன் பிரச்சனை வரும், சிக்கலில் போய் மாட்ட போகிறாங்க தெரிஞ்சுக்கலாம். இல்லை கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, ஒரு பதினெட்டு வருஷம், ஒரு இருபது வருஷம், இல்லை சுக்கரதசை ஒரு இருபது வருஷம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, இத்தனை வருஷம் நல்லா இருப்பாங்கன்னு தெளிவாக சொல்ல முடியும். கிரகங்கள் மீறி எதுவுமே கிடையாதுங்க. சரிங்களா? நவகிரகங்களோட தாக்கத்தில் தான் மனுஷன் முழு முழுமையாக இயங்க முடியும். ஒம்பது கிரகங்கள், நவகிரகங்கள் மனுஷன் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. பன்னெண்டு ராசி கட்டம், ஒம்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதுதாங்க மனுஷனோட வாழ்க்கையை. இதுபடி தான் உங்களோட லைஃப் போகும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கக்கூடாது, உங்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே உங்களால் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போவீங்களா, இல்லை இப்படியே இருப்பீங்களா, இல்லை அடுத்த கட்டத்துக்கு போகிறக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, கெட்ட நேரம் இருக்கும்போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சா என்னென்ன பண்ணலாம், இதெல்லாமே உங்களால் தெளிவாக சிந்திச்சு செயல்பட முடியும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு உங்கள் வாழ்க்கையை நகர்த்திட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப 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 முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.